நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது சுழற்சியினுடைய நிலவரத்தை நீங்களே தெள்ள தெளிவாக காணலாம். அது தற்பொழுது நடுகடலில் தத்தளித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இதற்கு முன்னதாகவே அந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் செய்திருந்த விஷயங்களில் இதுவும் ஒன்று தான். மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தினால இதுவரையில் இல்லை நேற்று வரையிலன்னு கூட சொல்லலாம், அது வட வடகிழக்கு திசையில் நகர்ந்து கொண்டிருந்தது. இதன் காரணமாக தமிழக உட்பகுதிகளிலும் இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவானது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த காணொலிக்குள்ளாக நாம் விவாதிக்கலாம். அதே சமயம் இந்த சுழற்சி தற்பொழுது நடுகடலில் தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் அது நம்முடைய தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி அடுத்து வரக்கூடிய நாட்களில் நகர முற்படத் தொடங்க வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். அப்படி அது கடலோர பகுதிகளை நெருங்கினாலும் ஒரு அகடு என்கிற தன்மையில் தான் அது வந்து நெருங்கும். அதாவது மிகவும் வலுகுன்றிய நிலையில் அது வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். அதனால தான் நம்ம இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளின் வாக்கில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம் வடகடலோர மாவட்டங்களில். மேபி இருபத்தி ஐந்தாம் தேதிகளின் வாக்கிலே பார்த்திங்கனாக்கா சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில் லேசான மழையானது பதிவாக தொடங்கிவிடலாம். க வின் கன்வர்ஜென்ஸ் எந்த இடத்துல ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குதோ அந்த இடத்துல வந்து ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதாவது பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகள் அல்லது அது திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இவை போக புதுச்சேரி, கடலூர் மாதிரியான மாவட்டங்களிலும் இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இருபத்தி ஐந்தாம் தேதி இரவே மழை பதிவாக தொடங்கிவிட்டாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ கிறிஸ்மஸ் நேரத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பட் மழை வந்து அச்சுறுத்தும் வகையிலான மழையாக இருக்க போகிறது கிடையாது. நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது இந்த காலகட்டத்தில் இந்த சுழற்சி நகரும் பொழுது. அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா தென் கடலோர மாவட்டங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பதற்கும் தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டமும் பெனிஃபிட் வந்து அடையும். இதெல்லாம் வந்து வருங்காலங்களில் நடக்க இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இதன் பிறகு மீண்டும் பார்த்திங்கனாக்கா தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் சுமத்ரா தீவுகள் அருகில் சுழற்சி உருவாகி அதன் பிறகு அது இலங்கையை நெருங்கும் பொழுது இருபத்தி எட்டு அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கிலே இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் கனமழையானது பதிவாகிய தொடங்கிவிடும். குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு மாதிரியான பகுதிகள், திருகோணமலை மாதிரியான பகுதிகள்லாம் அதிக பலனை அடையும் அந்த காலகட்டத்தில் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். சில இடங்களில் கனத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இலங்கையில் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது.
அதன் பிறகு அது மேலும் வந்து நகரும் பொழுது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அது நகர்ந்து போகுது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் வரும்பொழுது நிச்சயமாக தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களிலும் மழையானது பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்திலலாம் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இந்த மாத இறுதியில் மற்றும் அடுத்து பிறக்க இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருக்கிறது. ஸோ அதுதான் நான் வந்து சொல்கிறேன். ஜனவரி மாதம் முதல் வாரம் என்பது தென் கடலோர மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு சாதகமான ஒன்றாக இருக்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஏன்னா இப்போ இடியுடன் கூடிய மழை வந்து கடந்த இரண்டு நாட்களாக பதிவாகி வருகிறது. உட்பகுதிகளில் அங்குமிங்குமாக அந்த மழையானது பதிவாகி வந்தாலுமே நிறைய நண்பர்கள் என்ன சொல்கிறீங்கனாக்கா, ஓரளவிற்கு கணிசமான மழை சில இடங்களில் பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்களை வந்து தெரியப்படுத்தி இருக்கீங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுதும் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கூட நேற்றைய தினம் வந்து ஓரளவிற்கு தரமான மழை பதிவாகி இருப்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக தான் இந்த காணொலியில் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். ஸோ அதன்படி பார்த்திங்கனாக்கா உட்பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. குறிப்பாக நேற்றைய தினம் எந்த இடங்கள்லாம் மழை பதிவானுச்சோ அந்த பகுதிகளெல்லாம் அதன் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிகளில் இப்போ என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்குது, வெயில் நல்லா அடிக்குதா, காற்றின் வேகம் எப்படி இருக்கிறது, இதெல்லாம் பொறுத்து தான் அந்த மழை வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இது காற்று முறிவுனால் பியூரஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய மழை. ஸோ இது வந்து வடகிழக்கு பருவமழைன்னு நம்மளால் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது. வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ப பதிவானாலும் இது வந்து காற்று முறிவினால் கிடைக்கக்கூடிய மழை என்பதை நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ ஆத்தூர், கங்கவல்லி மாதிரியான பகுதிகளிலும் சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வேலூரில் தம்மம்பட்டி மாதிரியான பகுதிகளில், மல்லியக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதே போல் வெங்கடாச்சலபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், காரவள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், கலங்கினி காரவள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இது வந்து நாமக்கல் மாவட்ட பகுதி. ஸோ இங்கெல்லாம் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. நேற்றைய தினமே ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், பெரம்பலூர் மாவட்டத்திற்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரியான காற்று முறிவு நிகழக்கூடிய நேரத்தில் மழை கண்டிப்பாக வந்து பெரம்பலூர் மாவட்டத்திற்கும் கிடைக்கும். அந்த வகையில் நாம் பார்த்தோமேயானால் பெரம்பலூர் மற்றும் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. ஸோ அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள்லாம் இருக்குது இல்லையா, அந்த செங்காட்டுப்பட்டி, அதே போல் பச்சைமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். கொல்லிமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஸோ அதை உங்க கூட நான் வந்து கன்வே பண்ணிக்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். திருச்சி புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கீரனூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை திடீரென பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இந்த மழையானது ஒரு தொடர் மழையாகவும் கனமழையாகவும் இருக்காது. அதாவது கனமழைனாக்கா நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்கிறது வந்து இருக்குது. சத்தம் அதிகமாக கேட்கும், மழை துளிகள் கொஞ்சம் பெரிதான துளிகளாக இருக்கும்.
சில சமயம் மழை பதிவாகுவதற்கு முன்பாக காற்றின் வேகமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதையே நம்ம வந்து உற்று நோக்கணும். பட் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப நேரம் அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டே இருக்காது. ஒரு நாள் முழுக்க பதிவாகிறதெல்லாம் ரொம்ப ரேரான விஷயம். ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மேபி மூணு மணி நேரம் கூட அதிகபட்சமாக சில இடங்களில் பதிவாகலாம். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் அரை மணி நேரம் பதிவானுச்சுனாலே ஓரளவிற்கு கணிசமான மழை கிடைத்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஸோ கீரனூர் ஆலங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கந்தர்வக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், கீரமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கூட லேசான மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இவை போக நம்ம தூத்துக்குடி, நெல்லை மாவட்ட பகுதிகளில், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களில், ஏன்னா சுழற்சி வந்து நேற்று இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வந்திருக்குது, அதோட டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிருக்குது. ஸோ அதனால தான் இந்த மழை வாய்ப்புகளை நான் வந்து உறுதிப்படுத்துகிறேன். தென்காசி மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதிகளில், விருதுநகர் மாவட்ட பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. நேற்றைய தினம் பார்த்திங்கனாக்கா அருப்புக்கோட்டை, பந்தல்குடி மாதிரியான பகுதிகளில் கூட மழையானது பதிவாக இருக்கிறது. இன்றும் பந்தல்குடியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், விளாத்திக்குளம் பந்தல்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், தூத்துக்குடி மாவட்ட வடக்கு கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். சாத்தான்குளம் திசையன்விளையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், காயல்பட்டினம் மற்றும் விஜயாப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் அங்கங்கே மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரளலாம். ஸோ அதனால தான் அந்த மழை வாய்ப்புகளை நான் அந்த பகுதிகளுக்கு வழங்குகிறேன். இவை போக கமுதி சாத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகுங்கிறது என்னோடய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதே போல் சேலம் மாவட்டத்தில் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில், வடக்கு மலைப்பாங்கான பகுதிகள்லாம் இருக்குல்ல, குடியூர் குடியூர் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சிவகங்கை மாவட்டத்தில் கூட மழையானது பதிவாகலாம். மதுரை சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மேலூர் மானாமதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், நத்தத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில், நத்தம் காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாக ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆலவாக்கோட்டை, நெய்வாசல், சிங்கம்புணரி, காளையர் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், வரிச்சியூரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், திருப்புவனத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கரூர் வெள்ளக்கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அரவக்குறிச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஸோ கரூர் மாவட்டத்திற்கு, நாமக்கல் மாவட்டத்திற்கு, சேலம் மாவட்டத்திற்கு, சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளுக்கும் அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. தாராபுரம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திடீரென மழை பதிவானால் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் புதுக்கோட்டை மாதிரியான மாவட்டங்கள், திருச்சி மாதிரியான மாவட்டங்கள், சிவகங்கை மாதிரியான மாவட்டங்கள், மதுரை மாதிரியான மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளின் சில இடங்கள், அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாமக்கல் மாவட்ட பகுதிகள், ஈரோடு, சேலம் மாவட்ட பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் விருதுநகர் மாவட்ட பகுதிகள், நெல்லை மாவட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள், அதே போல் தென்காசி மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ எங்கெங்கெல்லாம் மழை பதிவாகுதோ அதை அப்படியே நீங்கள் வந்து சந்தோஷமாக வரவேற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா சுழற்சி வந்து நம்மளை நெருங்கிட்டுனாக்கா அதுக்கப்புறம் கடலோர பகுதிகளில் தான் மழையானது பதிவாகும், உட்பகுதிகளில் மழையின் தீவிரத்தன்மையானது குறைந்துவிடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் இயர்லியராகவே மழை தொடங்கிடும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது, சுழற்சி மென்மேலும் நகரும் பொழுது. ஸோ அதனால் நீங்கள் பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில் நம்ம கிறிஸ்மஸுக்கும் முந்தின நாளே ஒரு சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதன் பிறகும் நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். சென்னை மாநகருக்கு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஓரளவுக்கு மழை அங்குமிங்குமாக பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில். அதன் பிறகு நம்ம இருபத்தி ஆறாம் தேதியிலலாம் கடலோர பகுதிகளின் பிற இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அந்த மாவட்டங்கள் தான் கடலோர வடகடலோர மாவட்டங்கள்னால் எது எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்கெல்லாம் மழை பதிவாகும். இருபத்தி ஏழாம் தேதியிலலாம் இல்லை இருபத்தி ஆறாம் தேதியிலே கொஞ்சம் நேரம் சென்று அந்த வடகடலோர மாவட்டங்களில் பதிவாக தொடங்கிய பிறகு, டெல்டாவில் பதிவாக தொடங்கிய பிறகு, கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக தொடங்கிய பிறகு, விழுப்புரம், திருவண்ணாமலை மாதிரியான மாவட்டத்தில் ஜவ்வாது மலையை ஒட்டியே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை பதிவாக தொடங்கிய பிறகு நம்ம புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகள், நெல்லை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகும். அதன் பிறகு அடுத்த சுற்று என்பது அடுத்த சுழற்சியின் தாக்கத்தினால உருவாக இருக்கிறது. ஸோ இதுதான் இப்போதைக்கு நான் சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இன்னும் டீட்டெயில்டாக நேற்றைய தினம் நான் பகிர்ந்திருந்தேன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் நேற்றைய தினம் வாய்ஸ் சரியாக கேட்கல அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட்டான ஒரு விஷயம். சரி, இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், நெடுங்கல் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், விருதுநகர் நகரப்பகுதி விருதுநகர் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நாவலூர் கொட்டப்பட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், குழித்தலை கரூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், இழுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், வாத்தலை அணைக்கட்டு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஜம்புகுட்டப்பட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மீமிசல் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பாடலூர் பெரம்பலூர் மாவட்டம் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், செட்டிக்குளம் பெரம்பலூர் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், மோகனூர் நாமக்கல் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பொன்னியாறு அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மாயனூர் கரூர் மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆயங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. எப்போவும் நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. அறந்தாங்கியில் கூட இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. திருச்சிராப்பள்ளி பேருந்து நிலையத்தில் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. தேவிமங்கலத்தில் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் என பல இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. நான் வந்து ஓரளவிற்கு மழையை கட் ஆஃப் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அந்த லிமிட்டை வச்சு நீங்கள் எத்தனை இடங்களில் மழை பதிவாக இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் இப்போ வந்து இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த இருபத்தி ஐந்து வரையில் தான் கரெக்டாக வந்து பதிவு பண்ணேன். அதன் பிறகு சில பகுதிகளை தான் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அப்போ இதற்கே இவ்வளோ நேரம் எடுத்துக்கிச்சுனாக்கா இதற்கு கீழே எத்தனை இடங்களில் மழையானது பதிவாக இருக்கும் அந்த பகுதிகளெலாம் நம்ம வந்து கணக்கு பார்த்தோம்னாக்கா ஸோ நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். பட் அங்கும் இங்குமாக பதிவாக இருக்கிறது. ஒரு சில இடங்களில் மட்டும் இப்போ திருச்சிராப்பள்ளினாக்கா திருச்சிராப்பள்ளியை ஒட்டி நல்ல மழையானது சில இடங்களில் பதிவாக இருக்கிறது. இப்போ நம்ம இழுப்பூர் மாதிரியான பகுதிகளில் அவற்றிற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி தான் மழையானது பதிவாக இருக்கிறது. இதே மாதிரி தான் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாக காத்திருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இதே போன்ற காணொலிகள் உங்களுக்கு வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்களேயானால் நீங்கள் அந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிகளுக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உங்கள் கூட ஆணித்தனமாக அடித்து பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.